இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 218உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன், டென்மார்க் செய்திகள். பிரித்தானிய செய்திகள். பிரித்தானியாவின் கால்பந்து வீரர் டேவிட் பெக்கம்த்துக்கு 50வது பிறந்த நாள். இந்த 50வது பிறந்த நாளை ஒட்டி அவரை கௌரவிக்கும் முகமாக பிரித்தானிய மன்னர் மூன்றாம் சார்ல்ஸ் அவர்கள் டேவிட் பெக்கத்துக்கு நைட் என்ற பட்டத்தையும் அவருடைய மனைவிக்கு லேடி பெக்காம் என்றும் வழங்க இருக்கிறார். மூன்றாம் சார்ல்ஸ் மன்னர் அவர்கள் அது குடும்பத்துடன், அதாவது ரோயல் குடும்பத்துடன் இப்போது டேவிட் பெக்கம் அவர்கள் இணைந்திருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. பிரித்தானியாவில் 24 வயது பெண் செய்த செயல். மான்செஸ்டரில் 24 வயது உடைய பெண் ஒருவர் தனது இறந்த தாயாரின் ஆசை, நிறைவேறாத ஆசையினை அவருடைய அத்தியை, அதாவது அவருடைய இறந்த எரித்த சாம்பலை ஒரு போத்திலில் இட்டு அத்துடன் ஒரு கடிதத்தில் அவர் எல்லா நாடுகளுக்கும் சென்று வர வேண்டும் என்று அதையும் சேர்த்து கடலில் கரை விட்டிருக்கிறார். பிரித்தானியாவில் 24 வயது பெண் ஒருவர் 2 வைத்தியசாலைகள் மீது வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அதாவது அவருடைய கணையத்தை உரிய நேரத்தில் பரிசோதிக்கவில்லை என்று அவ்வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அவருடைய கணையம் பழுதாகி விட்டதாகவும் அந்த கணையத்தில் புற்றுநோய் இருப்பதும் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் அவர் அந்த வழக்கினை தொடர்ந்திருக்கிறார். பிரித்தானியாவில் புதிய அதாவது இம்முறை முதியோருக்கான குளிர்கால கொடுப்பனவுகள் முதியோர்கள் பெறுவார்கள் என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இங்கிலாந்து, வேல்ஸ் மற்றும் பகுதிகளில் உள்ள முதியோர்களுக்கு குளிர்கால கொடுப்பனவு கொடுப்பதற்காக சுமார் 35,000 பவுண்ட்ஸ்களை அரசாங்கம் ஒதுக்கியிருப்பது. இது அவர்களுக்கு குளிர்கால கொடுப்பனவை முதியோர் பெற்றுக்கொள்வார்கள் என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் ராணி மேரி அவர்கள் கணவரது மன்னர், அதாவது பெடிரிக்கின் நண்பர் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார்.
இது வருத்தம் அளிக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். அதாவது இறந்த சுவிட்சர்லாந்துக்கு சென்று அவர் அங்கே பனிச்சறுக்கில் இருக்கும்போது அவர் மரணித்த செய்தி அறிந்து அந்த அரச குடும்பம் கவலை கொள்ளுகிறது. மறைந்தவர் மைக்கேல் கெல்பை என்றவர் கணவரின் உற்ற நண்பராவர். அவர் விபத்துக்குள்ளாகி இறந்ததுக்காக ராணியும் அந்த வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். டென்மார்க்கின் பட்டத்து இளவரசர் கிறிஸ்டியன் தனக்கு அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று உண்மையிலேயே எதிர்நோக்குகின்றார். டென்மார்க்கின் 19 வயது பிரடேக்க மகன் ஆகியோரும் இந்த ஆண்டு லெப்டினன்ட் பயிற்சி அதற்கு தொடங்க அந்த படிப்பை தொடங்க இருப்பதாக டெனிஸ் ராயல் ஹவுஸ் தெரிவித்திருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மணவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி.